எதிர்க்கட்சிகளின் அமளியை தொடர்ந்து ஒத்திவைக்கப்பட்ட நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் இன்று மீண்டும் கூடுகிறது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பதினோரு மணிக்கு தொடங்கியது. இதனையடுத்து மறைந்த உறுப்பினர்களுக்கு மக்களவையில் அஞ்சலி செலுத்தப்பட்டு அவை ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் பனிரெண்டு மணிக்கு மீண்டும் அவை கூடியதும் அதானி விவகாரம் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்றும் பிற அலுவல்களை ஒத்திவைக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் வலியுறுத்தினர். இதனை சபாநாயகர் ஓம் பிர்லா ஏற்க மறுத்ததால் அவையில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவையை நாள் முழுவதும் ஒத்திவைப்பதாக சபாநாயகர் அறிவித்தார். அதேபோல் மாநிலங்களவையில் அதானி விவகாரமும் எழுப்பப்பட்டது. இது தொடர்பாக அவைத்தலைவர் ஜெகதீப் தங்கருக்கு ஏற்கனவே தான் எழுதிய கடிதத்தை சுட்டிக்காட்டி மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசினார். அப்போது தாங்கள் பேசும் விவகாரம் பதிவு செய்யப்பட மாட்டாது என்றும் இந்த விவகாரம் குறித்து விவாதிக்க அனுமதிக்கப்பட மாட்டாது என்றும் அவைத்தலைவர் ஜெக்தீப் தங்கர் கூறினார். இதனால் எழுந்த அமளியின் காரணமாக மாநிலங்களவையும் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இரு அவைகளும் இன்று காலை பதினோரு மணிக்கு மீண்டும் கூடுகிறது. இதில் அரசியலமைப்பு சட்டம் குறித்து இரண்டு நாட்கள் விவாதம் நடத்த காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.